நீங்கள் ஒரு விவசாயியா? பிஎம் கிசான் சம்மான் நிதியின் இருபதாவது தவணைக்காக ஆவலுடன் காத்திருக்கிறீர்களா? நாடு முழுவதும் மில்லியன் கணக்கான விவசாயிகள் இந்த நிதி உதவியை எதிர்பார்த்துள்ளனர். அப்படியானால் அடுத்த தவணை இன்று வெளியிடப்படுமா? சரியான தேதி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இல்லை என்றாலும், இருபதாவது தவணையான ரூபாய் இரண்டாயிரம் ஜூலை பதினெட்டு அல்லது பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் வெளியிடப்படலாம் என்று ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. முந்தைய பத்தொன்பதாவது தவணை பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்டது. நினைவூட்டலாக, பிஎம் கிசான் யோஜனா திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாய குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் வருமான ஆதரவு வழங்கப்படுகிறது. இது தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று சமமான நான்கு மாத தவணைகளில் செலுத்தப்படுகிறது. உங்கள் பணத்தை தாமதமின்றி பெறுவதை உறுதி செய்ய உங்கள் eKYC யை முடிப்பது கட்டாயமாகும். இதை பிஎம் கிசான் போர்ட்டலில் ஓடிபி அடிப்படையிலான சரிபார்ப்பு மூலமாகவோ, பொது சேவை மையங்களில் சிஎஸ்சிகளில் பயோமெட்ரிக் அடிப்படையிலான eKYC மூலமாகவோ, அல்லது பிஎம் கிசான் மொபைல் செயலியில் முக அங்கீகாரம் மூலமாகவோ செய்யலாம். மேலும் உங்கள் ஆதார் உங்கள் வங்கிக் கணக்குடன் இணைக்கப்பட்டுள்ளதா, உங்கள் நிலப்பதிவுகள் சரிபார்க்கப்பட்டுள்ளதா மற்றும் முக்கியமான அறிவிப்புகளை பெற உங்கள் மொபைல் எண் புதுப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயர் உள்ளதா என சரிபார்க்க வேண்டுமா? P M Kisan dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று உங்கள் விவரங்களைக் காண பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்யவும். தகவல்களை அறிந்து உங்கள் பலன்களை சரியான நேரத்தில் பெற உங்கள் விவரங்கள் துல்லியமாக இருப்பதை உறுதி செய்யுங்கள்.